அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. குரூப் 4 சிலபஸ் சேஞ்ச் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இது சம்மந்தமாக நான் வந்து நேற்று டீட்டெயிலாக ஒரு லைவ் வீடியோ கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அந்த லைவ் வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிலபஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வெறித்தனமான ஒரு ஸ்டடி பிளான் வந்துக்கிட்டே இருக்குது, ரெடி ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு நைட்டு 9 மணிக்கு அந்த ஸ்டடி பிளான் நம்மளுடைய யூடியூப் சேனல் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அந்த ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ச் ஸ்டூடெண்டாக இருக்கட்டும், இல்லை யூடியூப் ஸ்டூடெண்டாக இருக்கட்டும், ஸோ எல்லாருக்குமே பொதுவான ஒரு ஸ்டடி பிளான் தான். ஸோ ஸ்கெடியூல் 1 2 3ன்னு ஸ்டார்ட் ஆக போது பக்காவாக. ஓகேங்களா? ஸோ திரும்பவும் யாருக்கும் கிடைக்காத ஒரு சான்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. என்ன சான்ஸு? நீங்கள் எங்கேருந்து படிக்கிறது, எப்படி படிக்கிறதுன்னு எல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்களா? திரும்பவும் எல்லாரும் வந்து பார்த்தோன்னா அந்த இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து படிக்க போகிறீங்க. ஆல்ரெடி வந்து பாடங்கள் ஜிகே பாடங்கள், ஏன்னா ஜிகேல நமக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, தமிழ் மட்டும்தான். அப்போ தமிழுடைய போர்ஷன் ரொம்ப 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 கம்மி. அப்போ ஜிகே நம்ம அதிகமாக நம்ம வந்து என்ன பண்ணோம், முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அதில் வெயிட்டேஜ் கொடுக்கக்கூடிய ஏரியாவுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். எது எதில் வெயிட்டேஜ் இருக்குது? பாலிட்டி இருக்குது, எக்கனாமிக்ஸு, அந்த யூனிட் 8 9க்குலாம் கொஞ்சம் நம்ம என்ன பண்ணணும், வெயிட்டேஜ் அதிகமாக கொடுக்கணும். எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா சயின்ஸுக்கு நம்ம இங்கே கொடுக்கவே தேவையில்லை. சயின்ஸுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒன்ஸ் நம்ம நான் ஸ்கெடியூல் வரும்போது நான் சொல்கிறேன், சயின்ஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்கெடியூலில் முடிக்காமல் ரிவிஷன் அப்போ மட்டும் தான் சயின்ஸ் தொட போகிறோம். சயின்ஸ் நம்ம முன்னாடியே கொடுத்து நம்ம பண்ணணும் அவசியம் கிடையாது. 5 5 மார்க் தான். ஒன்ஸ் ஸ்கெடியூல் முடிச்சதுக்கப்புறம் அந்த ரிவிஷன் டைம், ஓகேங்களா, அந்த 3 மாதம் ரிவிஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைம் நம்ம சயின்ஸில் வந்து முக்கியமானது எது எதுவோ அதை மட்டும் பார்த்துட்டு போய்க்கலாம். அது அந்த 5 மார்க் பார்க்கணும் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்த்துட்டு போய்க்கலாம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற யூனிட் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி. ஓகேங்களா? ஸோ வெறித்தனமாக நீங்கள் தமிழில் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. தமிழ் நீங்கள் என்னென்னா இதை தாண்டி எங்கேயும் போகாதுங்கிற அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். ப்ளஸ் அது ரிலேட்டடாகவும் நம்ம நடத்தியும் கொடுப்போம். நீங்கள் பயந்துக்கவே தேவையில்லை. ஓகேங்களா? நீங்கள் கூலாக நிதானமாக நீங்கள் ஏதாவது மேக்ஸ் டாபிக் ஏதாவது இருந்துச்சுன்னா போட்டு பார்த்துட்ருங்க. ஓகேங்களா? ஏதாவது மேக்ஸ் ஏதாவது இருந்தால் போட்டு பார்த்துட்ருங்க. மைண்ட் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. யார் யாரெல்லாம் வந்து ஐயோ இவ்வளோ சிலபஸ் இருக்குது, இவ்வளோ இது இருக்குது, நம்ம முடிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு பயந்துட்டு இருந்தீங்கல்ல, ஓகேங்களா, உங்களுக்கு எல்லாருக்குமே கடவுளாக பார்த்து கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் அதான். நான் சொல்கிற மாதிரி லைஃப் மேஜிக் தருணம்ட்டு. இது எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்க பண்ணலை எனக்கு அதெல்லாம் வந்து எனக்கு தெரியல. பட் எனக்கு வந்து மனசில் பட்டுச்சு. ஏன்னா இந்த தடவை நம்ம இறங்கி நம்ம எல்லாத்துக்கும் நம்ம செய்யணும் அப்படின்னு இருக்கும்போது, சரி இந்தா இந்த தடவை நீ அதிகமாக நீ வந்து உன் பசங்களை பாஸ் பண்ணணும்னு நீ நினைக்கிறீல்ல, இந்தா இந்த ஒரு விஷயத்தை உனக்கு நான் பண்ணி கொடுக்குறேன், உன் பசங்களை இன்னும் அதிக பேர்த்த நீ பாஸ் பண்ண வை. ஏன்னா குறைவான டைம் இருந்தால் போதும் இந்த சிலபஸை முடிக்கிறதுக்கு, அவனை நீ நிறைவாக படிக்க வை. ஓகேவா? சிலபஸ் நான் குறைச்சி கொடுத்துருக்கேன், ஆனால் அவனுக்கு வந்து நீ என்ன பண்ணுற, நிறைவாக அவனுக்கு வந்து நல்ல கான்செப்டாக நல்ல மண்டையில் வந்து பார்த்தோன்னா புரிகிற மாதிரி நடத்தி கொடுத்துட்டு போ. அவன் நல்லா படித்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டானா அழகாக அங்கே என்ன பண்ணிவிடுவான், ஈஸியாக அந்த எக்ஸாமில் நம்ம ஸ்கோர் பண்ணிவிடுவாங்க. இப்போ என்னென்னா இப்போ நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் இருக்கும். என்னன்னா சார் நியூ புக்கு படிக்கணுமா, ஓல்டு புக்கு படிக்கணுமா, 11th 12th Tamil படிக்கணுமா, இது எல்லாத்துக்கும் நான் இப்போ விளக்கம் சொல்கிறேன். நான் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு கிளியராக புரியும். இன்னொன்று என்னென்னா, அந்த தகுதி தேர்வு கொஸ்டின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நைட்டு நைட்டாக உட்காந்து என்ன பண்ணிட்டேன், இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் தகுதி தேர்வு கேள்வி என்னெல்லாம் கேட்டிருக்கானோ எல்லா பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி அலைன்மெண்ட் பண்ணி PDF 1 2 3 up to வந்து பார்த்தோன்னா 50 பிடிஎஃப் இருக்குது. கரெக்டாக 50, ஓகேங்களா? ஏறக்குறைய கூட வந்து கிடையாது. கரெக்டாக 50 எக்ஸாம் நடந்திருக்கு. 50 எக்ஸாமில் 50 பிடிஎஃப் 5000 கொஸ்டின். உங்களை எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது இந்த 5000 கொஸ்டின் உங்கள் தலையில் இறக்கிட்டு தான் நான் கொண்டு போக போகிறேன். ஏன்னா அந்த ஸ்கெடியூல் படி வைக்கக்கூடிய டாபிக், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழாக்கம் கலைச்சொற்கள் அறிவோன்னு ஒரு ஹெட்டிங் இருக்குன்னா, அப்போ கலைச்சொற்கள் அறிவோம்ல இந்த 5000 கொஸ்டினில் கலைச்சொற்கள் அறிவோம் எதெல்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே அந்த ஸ்கெடியூலோடவே சேர்த்து கொடுத்து விட்டுருவேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன பண்ணுவேன், கலைச்சொற்கள் நம்ம புக்கில் எங்கெங்கே இருக்கோ A to Z எங்கெங்கே இருக்கோ எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு, அதில் இல்லாமல் அந்த இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த தகுதி தேர்வு கொஸ்டினில் இருக்கிற கலைச்சொற்களும் சேர்த்து எல்லாத்தையும் படிச்சுட்டு போயிட்டோம்னா முடிஞ்சு போச்சு வேலை. A to Z நம்ம தெளிவாக தரவாக போயிட்டேன்னு அர்த்தம். ஏன்னா கலைச்சொற்கள் இந்த தகுதி தேர்வோடைய கொஸ்டின்ஸ் நிறையா வந்து பார்த்தோன்னா நமக்கு எக்ஸாமில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அது இல்லாமல் புக்கில் இருக்கிறது நம்ம படிச்சுட்டு போக போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு பிடிஎஃப் ரெடியாக இருக்குது. நாளைக்கு நான் ஸ்டடி பிளான் கொடுக்கும்போது எல்லாத்தையும் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு அது வந்து பிடிஎஃபாகவும் நான் கொடுக்குறேன். லிங்கில் டிரைவ் லிங்க் பண்ணி செட் பண்ணி நான் கொடுக்குறேன் நான். ஓகேங்களா? என்னென்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஒரே ஒரு விஷயந்தான். என்ன விஷயம்? நீங்கள் படிக்க ரெடியா? இது மட்டும் தான் நீங்கள் மைண்டில் ரெடியாக வச்சுக்கணும். சார் நீங்கள் படிக்க வைங்க நான் படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் பாஸ். ஒன்றே ஒன்று தான். ஏன்னா இது வந்து இது கஷ்டமாக, இது ஈஸியாக, இது காம்படிஷன் அதிகமாக இருக்கும், இது கொஷின் வந்து பார்த்தோன்னா கிராமர் இலக்கணம் விட்டுருமோ, இங்கிருந்து கேட்பானோ அங்கிருந்து கேட்பானோ. நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, நான் கொடுக்குறத நீ படிச்சிருவியா? நான் கொடுக்குறத நீ முடிச்சிருவியா? நான் கொடுக்குறதுல நீ தெளிவாக இருப்பியா? இதை மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணு, வேறு எதுவுமே கிடையாது. நான் கொடுக்குறது கம்மியாக தான் கொடுக்க போகிறேன், ஏன்னா நமக்கு இங்கே சிலபஸ் கம்மி தான். ஆனால் அந்த கம்மியாக கொடுத்ததை நீ தெளிவாக படிப்பியா? நான் சொல்லித்தரது தெளிவாக நீ ஆயிடுவியா? அவ்வளோதான், போதும். இதை நீங்கள் பண்ணினீங்கன்னா 2025 கன்ஃபார்ம் உங்கள் கையில் ஒரு வேலை. நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. எவ்வளோ வேணால் காம்படிஷன் இருக்கட்டும், எவ்வளோ வேணால் காம்படிஷன் இருக்கட்டும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரே ஒரு விஷயம், இந்த நியூ புக்கு ஓல்டு புக்கு படிக்கணுமா, 11th 12th படிக்கணுமா, இந்த ஒரு டவுட் இருக்கும். நல்லா கேட்டுக்குங்க. நமக்கு டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கடைசி யூனிட் தமிழில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த யூனிட் 7 அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தமிழ் அறிஞர்கள் தொண்டுகள்லாம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா. ஓகேங்களா? அது மட்டும்தான் அப் டு 10ஆம் வகுப்பு பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது. அந்த ஒரே ஒரு யூனிட் மட்டும்தான். அப்போ அந்த ஒரு யூனிட்டோட இருக்கக்கூடிய அந்த ஹெட்டிங் இருக்குல்ல, இந்த திருக்குறள், ஓகேங்களா, அதுக்கப்புறம் இந்த அறநூல்கள், அப்புறம் அந்த தமிழ் அறிஞர்களை கொடுத்துருப்பாங்கல்ல, அது மட்டும்தான் அப் டு 10th standard வரையும் இருக்கிறவங்களை மட்டும் படிக்கணும். அந்த 10th standard வரைக்கும் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நியூ புக்லேயும் இருக்கலாம், ஓல்டு புக்லேயும் இருக்கலாம். எங்கே இருந்தாலும் நம்ம தேடி கண்டுபிடிச்சோம். அப் டு 10ஆம் வகுப்புனா அவன் நியூ புக் ஓல்டு புக்கெலாம் மென்ஷன் பண்ணல. அப்போ யார் யார் இப்போ நான்மணி கடிகையா ஓல்டு புக்கில் இருந்தால் ஓல்டு புக்கில் படிச்சுக்கணும். ஆனால் அது ஈஸியாக படிக்கலாமே, எல்லாமே படிக்க தேவையில்லை. அவன் கொடுத்த ஹெட்டிங் தானே போய் படிக்க போகிறான், அதில் என்னத்தை போய் நமக்கு சிரமமாக இருக்க போகுது?
புரியுதுங்களா உங்களுக்கு? அவன் கொடுத்த ஹெட்டிங்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். அதை போய் பார்க்கறதுக்கு நமக்கு என்னது போய் ரொம்ப ஈஸியாக பார்த்துட்டு போயிடலாம். நான்மணி கிடைக்கியா? ஓகே, நியூ புக்கில் எங்கே இருக்குது? இங்கே படித்தாச்சு. ஓல்டு புக்கில் எங்கே இருக்குது? இங்கே படித்தாச்சு. வேறு என்னப்பா? ஓகே, ஜியு போப்பா நியூ புக்கில் எங்கே இருக்கிறாங்க? ஓகே. ஓல்டு புக்கில் எங்கே இருக்காங்க? Okay. Devanaya Pavanar up to 10th வரைக்கும் பார்த்தா போதும். அதுவும் தேவநாய பாவாணர் ஓகே, ஓல்டு புக்கில் ஒரு பாடமாகவே கொடுத்துருக்காங்க. ஓகே, அதை பார்த்தோன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன, அந்தந்த ஹெட்டிங்க்கு படித்தா முடிஞ்சு போச்சு. ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதிட்டா முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரே ஒரு உரைநடை தானே படிக்க போகிறோம். ஓல்டு புக்கில் எல்லா உரைநடை எல்லா செயலுமே படிக்க போகிறோம். இவன் கொடுத்துருக்கிற இந்த 10-15 ஹெட்டிங்குள்ளே போய் படிக்க போகிறோம். இதில் நமக்கு என்ன சிரமம்? A to Z அட்டை டு அட்டை நம்ம படிக்க போகிறோம் கிடையாதுல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அட்டை டு அட்டை படிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சிலபஸ் அவ்வளோ ஹெவி. இப்போ சிலபஸ் டாப்பிக்கு ஹெட்டிங்கே அவன் கொடுத்துட்டான். அந்த ஹெட்டிங் சார்ந்து நம்ம அப் டு 6th to 10th இருக்கிறது படித்தா போதும். நான் சொல்கிறது யூனிட் நம்பர் 7க்கு. ஆனால் இலக்கணத்துக்கு நல்லா கேட்டுங்க, இலக்கணத்துக்கு வரையறையே கிடையாது. இலக்கணத்துக்கு 6th to 12th new புக்காக இருக்கட்டும், 6th to 10th old புக்காக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் சரி நம்ம என்ன பண்ணணும், இலக்கணத்துக்கு மட்டும் நம்ம வரையறை கிடையாது. அந்த ஹெட்டிங் ரிலேட்டடாக எங்கே இருக்கோ நம்ம சேர்த்து படிச்சுக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது நமக்கு ஈஸி தானே. நமக்கு என்னத்தை போய் இப்போ மரபு பிழை மரபு தொடர்ன்னு இருக்குது, இல்லை தமிழாக்கமே எடுத்துங்க, கலைச்சொற்கள் அறிவுன்னு இருக்குங்க. கலைச்சொற்கள் அறிவு என்ன பண்ணோம், 6th to up to 12th வரைக்கும் இருக்கிற கலைச்சொற்கள் எல்லாத்தையும் நம்ம படிச்சுக்கணும். ஒரு சில கலைச்சொற்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டைக்குள்ளே நடுவில் எங்கேயா கொடுத்துருப்பாங்க. ஏன் ஈவன் சிறப்பு தமிழில் கூட ஒரு சில கலைச்சொற்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ஒருங்கிணைச்சு ஒரு நோட்ஸாக கொடுத்தா முடிஞ்சு போச்சு இல்லை கலைச்சொற்கள், அவ்வளோதான். அப்போ எந்த ஹெட்டிங்கோ அந்த ஹெட்டிங் ரிலேட்டடாக போய் இலக்கணம் மட்டும் படித்தா போதும். அது இது நம்ம முன்ன இலக்கணம்லாம் ஒவ்வொரு இலக்கு முன்னாடி அவ்வளோ இலக்கணம் இருக்குது, எல்லாத்தையும் படிக்க தேவையில்லை. அவன் என்ன ஹெட்டிங் கொடுத்துருக்கானோ அந்த ஹெட்டிங் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இலக்கணத்தை மட்டும் நம்ம நியூ புக்கு ஓல்டு புக்காக இருந்தாலும் சரி, 11th 12th இருந்தாலும் சரி, எங்கேனாலும் நம்ம தேடி கண்டுபிடிச்சி படிக்கணும், அவ்வளோதான். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லிமிட்டு கிடையாது. அதை படித்தாலே அதுலேருந்தால் கேள்விகள் அப்படியே வரும். புரிஞ்சுங்களா? இப்போ இந்த new book old book 11th 12th இந்த டவுட் எல்லாம் புரிஞ்சுங்களா? ரொம்ப சிம்பிள். அந்த நான் சொல்லியிருக்க அந்த கடைசி யூனிட்டு மட்டும் ஓகேங்களா, யூனிட் நம்பர் 7 இந்த இலக்கியம் தமிழ் அறிஞர்கள் தொண்டுகள் இருக்குல்ல 15 கேள்வி, அந்த 15 கேள்விக்கு மட்டும், அதுவும் அந்த ஹெட்டிங் ரிலேட்டடாக இருக்கிறது மட்டும். நாலடியாரா நியூ புக்கு ஓல்டு புக்கு எங்கெங்கே இருக்குது? ஒன்றே ஒன்று தான், ரெண்டு இடத்துல, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சா. அடுத்து பழமொழி 400 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, அவ்வளோதான். முதுமொழி காஞ்சி ஓல்டு புக்கில் ஒரு இடத்துல இருக்குது சார், நியூ புக்கில் ஒரு இடத்துல இருக்குது, அவ்வளோதான். ரெண்டு இது படித்தா முடிஞ்சு போச்சு. இருக்கிறது மொத்தம் ஒரு 9-10 டாபிக் தான். அதை போய் ஓல்டு புக்கு நியூ புக்கில் படிக்கிறது என்ன சிரமமாக போகுது நமக்கு? அப்புறம் தமிழ் அறிஞர்கள் சார் உவேசா பற்றி ஓல்டு புக்கில் 6th இருக்குது சார், இங்கே கொஞ்சம் இருக்குது, சரி அது மட்டும் படிச்சுக்க, முடிஞ்சு போச்சு, ஒரு ஹெட்டிங் முடிஞ்சு, அவ்வளோதானே. வேலு நாச்சியார் ஓல்டு புக்கில் ஒரு உரைநடையாகவே இருக்குது சார், ஓகே அதை படிச்சுட்டோம், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானேப்பா. அப்போ ஓல்டு புக்கு நியூ புக்கு படிக்கணும். ஆனால் அப் டு 10th standard வரைக்கும் இருக்கிற அந்த கொடுத்துருக்கக்கூடிய பர்டிகுலர் ஹெட்டிங்க்கு மட்டும் படித்தா போதும்.
ஆனால் இலக்கணம் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி இலக்கணம் மட்டும் நம்ம அந்தந்த ஹெட்டிங்க்கு நம்ம எங்கே இருக்கோ அங்கெல்லாம் சேர்த்து படிச்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ இளமை பெயர்கள் அப்படின்னு கொடுக்கணும்னு வச்சுக்கல, பசுக்கன்று ஆட்டுக்குட்டி அப்படிலாம் இருக்குன்னா அப்போ அந்த இளமை பெயர்கள் எங்கெங்கே இருக்குது, ஈவன் 11th இருந்தாலும் சேர்த்து படிச்சுட்டு போகுது. என்னத்தை போய் எதனா மனப்பாடமாக பண்ண போகிறீங்க, மனப்பாடமாக பண்ண போகிறீங்க, அவ்வளோ ஜாலியாக படிக்க போகிறீங்க. நான் செய்யுள் படிக்கணும், உரைநடை படிக்கணும், பாடல் வரிகள் படிக்கணும், ஒவ்வொரு செய்யுள்லையும் அவ்வளோ 50-60 பாயிண்ட் இருக்குது. இந்த கூற்று யார் சொன்னால், இந்த ஸ்டேட்மெண்ட் யார் சொன்னால், மேற்கோள் யார் சொன்னால், அதெல்லாம் நமக்கு இங்கே இல்லவே இல்லை. ஃபுல்லாக நமக்கு என்ன அழகாக அந்த இலக்கணம் தான். அதை நம்ம ஓரெழுத்து ஒரு மொழியா ஓகே என்னவோ அதை படித்தா முடிஞ்சு போச்சு. வேர்ச்சொற்கள் எங்கே இருக்கோ அதை நம்ம படித்தா முடிஞ்சு போச்சு. சுட்டெழுத்துக்கள் என்ன இருக்கோ அதை படித்தா முடிஞ்சு போச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறேன்ல, இந்த மனப்பாடம் பண்ணுறதுங்கிறது இங்கே வேலையே இல்லை. கான்செப்டை புரிஞ்சிக்கினா ரொம்ப ஈஸி. சார் கான்செப்ட் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? அதுக்கு தானே நாங்கள் இருக்கோம். ஒவ்வொரு ஹெட்டிங்கும் வச்சு செஞ்சிட மாட்டோமா நம்ம உங்களை? ஒவ்வொரு ஹெட்டிங்கும் வச்சு, ஏன்னா இவ்வளோ சிலபஸ் இவ்வளோ விஷயங்கள் வச்சு உங்களை நம்ம வந்து வழிநடத்தும் போது சாதாரண இந்த ஒரு தமிழில் இருக்கக்கூடிய இலக்கணத்தை வச்சு உங்களை நான் வந்து வழிநடத்த முடியாதா? அதை உங்களுக்கு நான் புரிய வைக்க முடியாதா? அழகாக புரிய வச்சுட்டு போயிடுவேங்க. நீங்கள் வேறு என்னங்க, நீங்கள் நான் சொல்கிறேன்ல, நீங்கள் இது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க சார், நிறைய பேர் இது கஷ்டம்னு சொல்கிறாங்க சார், ரொம்ப அதெல்லாம் ஒன்றும் என்னை பொறுத்த வரைக்கும் என் ஸ்டூடெண்ட்டுக்கு இது ரொம்ப ஈஸி. அது நான் பிலீவ் பண்ணுறேன். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, ஓகேங்களா? எவ்வளோ ஈஸிங்கிறத நான் நடத்தும் போது புரிஞ்சுப்பீங்க, எவ்வளோ ஈஸிங்கிறத நீங்கள் எக்ஸாமில் கொஷின் பார்க்கும்போது புரிஞ்சுப்பீங்க. முறையாக ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்தா முடிஞ்சு போச்சு. என் பசங்க அந்த இடத்துல 95 மேலே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க போகிறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணாதவனுக்கு எதுவாக இருந்தாலும் கஷ்டம்தான். ஒன்று ஒன்றையும் கூட்டினா 2, கூட்டல் கணக்கு தெரியாதவனுக்கு அது கஷ்டம்தான், தெரிஞ்சவனுக்கு அது ஈஸி. 5000 ப்ளஸ் 5000 கொடுத்தாலும் அவனுக்கு ஈஸி தான். 4999 4099 கொடுத்தாலும் ஈஸி தான். அவனுக்கு அடிஷனல் கணக்கு சொல்லி தந்தால் முடிஞ்சு போச்சு கான்செப்டை. தெரியலனா ஒன்றே ஒன்றையும் கூட்டினா 2ங்கிறது கூட அவனுக்கு தெரியாது. புரியுதுங்களா? ஸோ அவ்வளோதான். நீங்கள் எது ஒரி பண்ணாதீங்க. உங்களுக்கான பக்காவான ஸ்டடி பிளான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம், ஓகேங்களா? ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கும்போது அழகாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நம்ம ரொம்பலாம் நம்ம நாள் எடுத்துக்க தேவையில்ல, வர்ற வாரத்துலேருந்தே படிக்க ஆரம்பிச்சுக்க போகிறீங்க, அவ்வளோதான். பேட்சில் எப்பவும் போல் அந்த ஸ்கெடியூல் படி நான் பேட்சுக்கு தனியாக லைவ் வருவேன். அந்த லைவில் அந்த ஸ்டடி பிளான் படி எப்படி நீங்கள் படிக்கணும், எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும், இது எல்லாத்தையும் நான் சொல்லிவிடுவேன். இங்கே யூடியூப்லேயே அதே மாதிரி தான். யூடியூப்லேயே என்ன பண்ணி நம்ம வீடியோஸுங்கிறது நம்ம யூடியூப்பில் காமனாக தான் போடுவோம். வீடியோஸுங்கிறது காமன் தான் எல்லாருக்குமே. ஓகே, பேட்சில் என்ன இருக்கும், டெஸ்ட் இருக்கும், அவ்வளோதான். யூடியூப்பில் நீங்கள் வீடியோ பார்த்து படிச்சுக்க போகிறீங்க. அப்பப்போ உங்களுக்கு லைவ் டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவோம், அவ்வளோதான். கைடன்ஸ் போத் ரெண்டு பேத்துக்கு ஒன்று தான். அவங்களுக்கு டெஸ்ட் எக்ஸ்ட்ரா இருக்கும், மெட்டீரியல் எல்லாமே நாங்கள் கொடுப்போம். இங்கேயும் நம்ம எது ரெடி பண்ணுறோமோ அது கொடுத்துருவோம். ஏன்னா ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணிக்கிறதுலாம் கொடுத்துருவோம் நம்ம, ஓகேங்களா? எல்லோரும் பக்காவாக அவங்கவுங்க படிக்கிறது தான் இருக்குது இந்த விஷயத்தில். அதை மட்டும் நல்லா கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? இப்போவும் சொல்கிறேன், KRISHOBA follow பண்ணுற மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸை என்னால் பாஸ் பண்ண வைக்க முடியும். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ஓகே, நான் இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக நான் சொல்ல கிடையாது. பட் என்னால் மேக்ஸிமம் எஃபோர்ட் கொடுத்து உங்களை வழி நடத்த முடியும், வழி நடத்துவேன். நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் அப் டு வந்து பார்த்தோன்னா இந்த திங்கக்கிழமையிலேருந்து வரும்போது யாருக்கும் கிடைக்காத ஒரு சான்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. என்ன, திரும்பவும் ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? அப்படிங்கும்போது விட்டுறாதீங்க, இந்த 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 சான்ஸை திரும்ப விட்டுறாதீங்க, இந்த சான்ஸை திரும்ப விட்டுறாதீங்க. சரி, இந்த ஸ்கெடியூல் படியே கூடவே போயிடணும். நமக்கு தமிழ் தானே ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணோம், தமிழ் கம்மி தானே, மீதி ஜிகே தானே படிக்க வேண்டியது இருக்குது, அழகாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? உங்கள் கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு இதுதான்ப்பா. நீ கடைசியாக படக்கூடிய கஷ்டம் இந்த எக்ஸாமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? நீங்கள் கடைசியாக படக்கூடிய கஷ்டம் இந்த எக்ஸாமாக தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? நீங்கள் ஏதாவது எடுத்து பார்க்கணும், தமிழ் ரிலேட்டடாக ஏதாவது எடுத்து பார்க்கணும், புக்கில் எங்கெங்கே சும்மா எடுத்து பார்க்கணுன்னா பார்த்து வைங்க. ஓகேங்களா? வர்றேன் நாளைக்கு வெறித்தனமாக வந்து நாளைக்கு லைவில் நான் உங்களுக்கு சொல்லும்போது, ஸ்டடி பிளான் பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ பெரிய ஹோப்பாக இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து முடிச்சிட்டோம் ஒரு 40% அங்கங்கன்னு கொஞ்சம் தேடி எல்லாமே, ஏன்னா மூளை முடுக்கு எல்லாத்தையும் நம்ம அலாசிச்சிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? நாளைக்கு வரும்போது வெறித்தனமாக வரலாம். ரிலாக்ஸாக இருங்க, ஜாலியாக இருங்க, கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, எவங்க எதை சொன்னா என்ன, உனக்குன்னு உங்களுக்குன்னு என்ன இருக்கணும், சுயமாக சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனை இருக்கணும். நான் நேற்றே சொல்லியிருந்தேன், உனக்கு கஷ்டமாக ஈஸியாங்கிறது நீ அனலைஸ் பண்ணு, நீ ஃபோக்கஸ் பண்ணு. யார் எதை சொன்னாலுமே எடுத்துக்கோ, ஆனால் அது சரியாக தப்பாங்கிறது அனலைஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோ. இப்போ நானே ஈஸினா கூட நீ மைண்டில் ஈஸின்னு எடுத்துக்காதையே, செக் பண்ணு, ஈஸியாக கஷ்டமா, நம்ம இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் படித்தோம், இப்போ என்ன படிக்க போகிறோம், ஈஸியாக கஷ்டமாங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணீங்க, நீங்கள் முடிவு பண்ணீங்க, அவ்வளோதான். ஈஸினா ஈஸி, கஷ்டம்னா கஷ்டம். இதுவே கஷ்டம், என்னை பொறுத்தவரைக்கும் இதுவே கஷ்டம் நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அது ரொம்ப கஷ்டம், <laughs> ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? ஸோ ஜாலியாக படிக்க போகிறோம், ரிலாக்ஸாக படிக்க போகிறோம், பட் தெளிவாக படிக்க போகிறோம். இந்த இடத்துல தெளிவாக படிக்கிறவங்க பாஸ். இப்போவும் சொல்கிறேன், தெளிவாக படிக்கிறவங்க பாஸ். ஓகேங்களா? ரெடியாக இருங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன ஒரே ஒரு விஷயம் தோணுச்சு அப்படின்னா, கஷ்டப்பட்டு படிக்கிற பசங்களுக்காகவே இந்த ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம லைஃப்பில் ஒரு மேஜிக் நடக்காதா, நம்ம பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு தருணம் நமக்கு அமையாதான்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? உண்மையிலுமே அமைஞ்சிருக்கு, உண்மையிலுமே அமைஞ்சிருக்கு. அது நீங்கள் அது எப்படி உணர்றீங்கன்னு எனக்கு தெரியல, நான் உணர்றேன். அதனால தான் நான் என்ன பேசுன்னு தெரியாமல் நான் பாட்டு பேசிகிட்டு இருக்கிறேன். என் ஒய்ஃப் கூட கேட்டாங்க, என்ன லைவில் அப்படி பயங்கர குஷியாக பேசிகிட்டு இருந்தேன்னு. தெரியல, நான் என்ன பேசுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா அவ்வளோ சந்தோஷம் நான் பேசிகிட்டு இருந்தேன். ஏன் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு தான் சிலபஸ் ஈஸியாக வந்திருக்கு, நீ ஏன் சந்தோஷப்படுற அப்படின்னு என் மனசாட்சி சொன்னாலும் அது என்னன்னு தெரில. இது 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 என் பசங்க நிறைய பேர் நல்லா நிறைய பேர் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் இது. இந்த சான்ஸ் என் பசங்க விட்டாலும் நான் விட மாட்டேன், உன்னை நான் விடவே மாட்டேன், உன்னை நான் விடவே மாட்டேன். இந்த வருஷத்தில் உன்னை வேலை வைக்காமல் உன்னை தூங்க விட மாட்டேன். இந்த வருஷம் நீ வேலை வாங்க வைக்காமல் உன்னை வந்து நிம்மதியாக இருக்க விட மாட்டேன். உன்னை கவலைப்பட விட மாட்டேன், உன்னை வருத்தப்பட விட மாட்டேன், உன்னை புலம்ப விட மாட்டேன். உன் கையில் வேலை வாங்குற வரைக்கும் உன்னை விட மாட்டேன்.
உன்னை நான் விட மாட்டேன், நீ விட்டால் நான் உன்னை விட மாட்டேன். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள், வந்துட்டே இருக்கிறேன் நாளைக்கு. ஓகேங்களா? நடுவில் அப்பப்போ ஒரு வீடியோ கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.